வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு நம்பருக்கு உண்டான பலன்கள். இந்த number நம்ம கையில் இருந்துச்சுன்னா அது எந்த மாதிரி பலன்களை தரும் என்பதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு செல்போன் எண்ணாக இருக்கட்டும், அதில் வந்து முதல் முதல்ல வரக்கூடிய எண், இப்போ நம்ம சொல்லக்கூடிய number அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல்ல வரக்கூடிய எண்ணாக இருந்தால் அந்த number அவர்களுக்கு எந்த மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற சீரியல் ஆரம்பிக்கக்கூடிய நபர், அதாவது number, அதை யார் வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம வந்து முத பார்த்துக்கணும். அப்ப எழுபத்தி அஞ்சு அப்படின்ற number யார் கையில் இருந்தாலும், அதாவது ஒரு செல்போன் எண்களில் வரக்கூடிய முதல் ரெண்டு number அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கக்கூடிய நம்பராக இருந்தாலும் சரி, அடுத்ததாக நீங்க கையில வைத்திருக்கக்கூடிய வண்டி நம்பர்ல எழுபத்தி அஞ்சு அப்படின்ற number வந்தாலும் சரி, இந்த number அவர்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தடைகளை ஏற்படுத்தும். அப்ப தடைகளை யார் ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ஜாதகரே அங்க வந்து ஏற்படுத்துவார். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலும் அந்த விஷயத்தை அவரே இருக்கட்டும் பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தடையை அவரே ஏற்படுத்துவார். அது நல்ல விஷயமாக இருந்தாலும் அது கெட்ட விஷயமாக இருந்தாலும் அவரே ஒரு வேலையை நம்ம செய்யலாம்னு ஆரம்பிக்கலாம் அப்படின்னாக்கும் இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவரே ஒரு தடையை ஏற்படுத்துவார். அப்போ ஒரு ஃபோன் நம்பர்ல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஓகே. அடுத்ததாக நம்ம கையில வைத்திருக்கக்கூடிய வண்டி number, இந்த வண்டி நம்பர்ல முதல்ல இருக்கக்கூடிய இரண்டு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் முதல் ஓனராக இருந்தால் இதே வேலையைத்தான் அங்கேயும் செய்யும். அப்ப இந்த number அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வருதுன்னு நம்ம முதல் பார்க்கணும். ஒரு செல்போன் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கும் கடைசியா எழுபத்தி அஞ்சு அப்படின்னு வந்துச்சுனாலும் அதுவும் அங்க வந்து பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னாக்கும் அது வந்து பார்க்கறதுக்கு சொல்றதுக்கு கொஞ்சம் நன்றாக இருக்கு அப்படின்றதுக்காக எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அப்படின்லாம் எடுப்பாங்க. அது ஃபேன்சி நம்பர்லாம் எடுக்கிறாங்க. அப்ப அந்த fancy number நமக்கு என்ன செய்யும்? அப்ப கடைசியா வரக்கூடிய அந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற இடமெல்லாம் வந்து சிறப்பில்லை. அது யாருக்கு சிறப்பில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அங்க வந்து சிறப்பில்லை. அப்ப குழந்தைகள் அங்க வந்து எதை செய்தாலும் குழந்தைகளுக்காக ஒரு விஷயத்தை செய்ய விடாது.
அப்ப நம்ம ஒரு குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது செய்யலாம், எடுத்து வைக்கலாம், அவர்களுக்கு ஏதாவது சேவிங் பண்ணலாம் அப்படின்னு பார்த்து நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அங்க செய்ய விடாது. அப்ப இந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வந்தாலும் அது தடையை கொடுக்கும் என்பதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ ஒரு தொழில் ஸ்தானத்துல நம்ம வந்து எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் அங்க வந்துருச்சு அப்படின்னு ஒரு தொழில் மூலமாக நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் நாமே அங்க தடையை ஏற்படுத்துவோம். அதுவும் இல்லாம நம்ம வந்து ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அந்த வேலையை நம்ம வந்து சரிவர செய்ய விடாது. முதல்ல ஒரு மூணு மாசத்துக்கு போவோம், உடனே அதை வந்து வேண்டாம் வேண்டாம் இந்த வேலை அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு தாட்டை வந்து அங்கே வந்து கொண்டு வந்துடும். அப்போ அந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்றது ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய நம்பராகத்தான் இந்த செல்போன் எண்கள் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இது அனுபவபூர்வமான உண்மைகள் தான். அப்ப எந்த இடத்துல எப்படி வந்தால் நம்மளுக்கு நம்ப நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த நம்பர் ஆகாது. அப்ப இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் ஆட்டோமேட்டிக்கா நீங்க உங்களுடைய இந்த நம்பரையெல்லாம் கொஞ்சம் ஆல்டரேட் பண்ணி அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயங்கள் தெரிய வரும். சரிங்களா? அப்ப எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு அப்படின்னு ஒரு நம்ம வந்து ஒரு பின் நம்பர் வச்சிருக்கிறோம். அதாவது ஒரு பாஸ்வேர்டு எண்ணாக இருக்கட்டும், அல்லது நம்ம ஏடிஎம் பின் நம்பராக கூட வச்சிருந்துக்கலாம். அவங்க வச்சிருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுக்கு மொத்தத்தில் கடன் கட்டி கொண்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்ப கடன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த விஷயம் நமக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் நம்மளுக்கு விடாது. அப்ப கடன் கடன் நம் சம்பாதிக்கிறோம், கடனை கட்டுறோம், திருப்பி சம்பாதிக்கிறோம், கடனை கட்டுறோம், திருப்பி கடனை வாங்குறோம், விரைய செலவுகளை அங்கே வந்து கொண்டு போய் நிறுத்துறோம். அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மளுக்கு வந்து துணை நிற்காது. அப்ப இந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பரை நாம் முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு நமக்கு உண்டான எண்களை நாம் எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வீடியோக்கள் போடுறோம். இந்த வீடியோக்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பிடிச்சிருந்தா அப்படின்னு பார்த்தா உங்களுடைய நண்பர்களுக்காக ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல்ல நீங்கள் உங்களுடைய விஷயங்கள், அதாவது நாங்கள் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு பிடிக்கணும். நீங்கள் ஒரு என்கரேஜ் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் அடுத்தடுத்த ஒரு மோட்டிவ்ல எங்களுக்கு வீடியோக்கள் போட முடியும். சரிங்களா? அப்போ எந்த ஒரு மோட்டிவும் இல்லை அப்படின்னாக்கும் நம்ம வந்து வீடியோக்கள் போட முடியாது. இன்னமும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது இந்த ஜோதிடத்துக்குள்ள, எவ்வளவோ சூட்சமமான விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த சூட்சமங்களை எல்லாம் நம்ம எடுத்து அதை பயன்படுத்தி அதன் பிறகுதான் நம்ம உங்களுக்கு அனுபவ ரீதியாகத்தான் ஒவ்வொரு வீடியோக்களும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ கொடுக்கக்கூடிய வீடியோக்களை நீங்க ஆய்வு செய்தாலே உங்களுக்கு வந்து புரிய வரும். அப்ப நமக்கு உண்டான விஷயங்கள் எது என்பதை நீங்களே எடுத்து பயன்படுத்த வேண்டாம். அதை வந்து ஒரு ஜோதிடர் பக்கத்துல ஏதாவது ராஜநிலையா ஜோதிடர்கள் யாராவது இருந்தாலும் அவர்களிடம் நீங்க வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க வந்து பயன்படுத்தும் போது அடுத்த கட்ட வளர்ச்சிக்குள்ள நீங்க வந்து போகலாம். நம்மள்ட்ட ஜாதகம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகத்தை பார்த்து தான் நம்பர்களை நாம் தேர்வு செய்வோம். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை நாம் முதல்ல அறிய வேண்டும்.
ஏதோ ஒரு நம்பரை வாங்குறோம் செய்கிறோம் அப்படின்லாம் நீங்க நினைக்கக்கூடாது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலாபலன்களை நாம் தெரிந்து அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய யோக கிரகங்களை எடுத்து அதன் பிறகுதான் நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செய்து நாம் கரெக்டாக பயன்படுத்தணும்னா தான் கரெக்டான விஷயம் உங்களுக்குள்ள வந்து சேரும். அப்ப நல்ல விஷயங்களை எடுப்பதற்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கும் கொஞ்சம் கஷ்டப்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதை கரெக்டாக நம்ம ப்ரொசீஜராக கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டா தான் நம்மளுக்கு வந்து அடுத்ததுக்கு நம்ம போக முடியும். ஒரு கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லை கல்லாக தான் நம்ம வந்து பார்ப்போம். அதை உளி வச்சு நம்ம வந்து செதுக்கும் போது படுற வேதனை, அந்த கல் வலிக்குது அப்படின்னு நினைச்சாலும் அந்த ஒரு வே வேலையும் நடக்காது. அப்போ அந்த செதுக்கும் போது இருக்கக்கூடிய வலி வேதனைகளை அந்த கல் அனுபவிக்கும் போது தான் அந்த கல் ஒரு சிலையாக மாறும். அப்போ அதன் மூலமாகத்தான் அது வந்து பார்க்கறதுக்கு நம்ம வந்து தெய்வமாகவும் எந்த ஒரு விஷயமாகவும் நம்ம எடுத்து பயன்படுத்தணும். அது மாதிரி தான் நம்ம பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வந்து நற்பலன்களை தரும். கஷ்டப்படாம வரக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தன் கையை விட்டுத்தான் போகும். அப்ப ஒரு கஷ்டப்பட்டு நம்ம அந்த விஷயத்தை செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கை தரம் மென்மேலும் வளர்ச்சி அடையும் என்பதால் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.